பக்தி மிக்க பூஜையறை காதலர்கள் பள்ளியறை சக்தியோடு நாயகனார் ஏறுமலை அக்கறையும் அதன் நடுவே காவிரியும் பக்குவமாய் ஓடுதல் போல் பயிலுகின்ற கல்வியறை முற்றமது காமசுகம் உழைக்கின்ற பூமியல்ல மற்றும் ஒரு ஜீவனுக்கு வரவு சொல்ல வந்த இடம் தம்பதிகள் உறவினிலே தாய் வயிற்றில் பிள்ளை வரம் தாய் தகப்பன் குணம் போல செய்குணமும் தவழ்ந்து வரும் காதலின் ஒன்றையொன்று அனுசரித்து போவதுதான் காதலிலும் இன்பம் வரும் கண்மணிக்கும் நல்ல குணம் காதலின் மனைவியால் கருவடைந்த பின்னாலே ஐந்து மாதம் வரைக்கும் அழுவதென்பதாகாது அன்னை அழுதாலோ அலறியவள் துடித்தாலோ அங்கம் பழுதுபட்டு அழகிழந்த பிள்ளை வரும் கண்ணிரண்டும் கெட்டு வரும் கை கால் விளங்காது வாய்மொழியும் தேராது வாரிசுக்கும் உதவாது எப்போதும் சிரித்தபடி இருக்கின்ற தான் தப்பாமல் நல்லதொரு தங்கமகன் என்றெடுப்பாள் கணவன் அழகான கண்மணியை எதிர்பார்த்தால் மனைவி மனம் நோகும் வார்த்தை சொல்லக்கூடாது அன்புமொழி பேசி அரவணைத்து என்னாலும் தன்னையே மனைவி அவள் சார்ந்திருக்க செய்துவிட்டால் பொன்னை வடித்தது போல் புத்திரர்கள் பிறப்பார்கள் கணந்தோறும் கணந்தோறும் கணவனையை நினைத்திருந்தால் அவள் பெரும் ஓர் பிள்ளை என்றும் அப்பாவைப் போலிருக்கும் ஆளான பின்னாலே ஆண்டாண்டு தான் நாளாகி வயதாகி நல்ல மனம் தான் ஆசை நிறைந்தாலும் அடக்கம் தான் ஆனாலும் அந்த அழகுமயில் வாழ்க்கையிலே சூளான பின்னால்தான் சுகம் காணும் மயக்கம் வரும் தேடும் மனையாளை திருப்தியுடன் வைத்திருந்தால் கூடுகின்ற சந்ததியும் குணத்தோடு வந்து மனவாழ்வு வாழுகையில் மறுவார்த்தை ஆகாது தாய் கொடுத்த சீர்வரிசை சகிக்கவில்லை என்பதும் சாடையாய் பேசுவதும் தரம் குறைத்து காட்டுவதும் அப்பன் கொடுத்ததொரு ஆளாக்கு என்பதுவும் வடுவாக நின்றுவிடும் வாழ்நாளில் ஆறாது கொண்டவள் மேல் ஓர் பொழுது கோபம் வருமென்றால் சண்டாளி சூர்பனகை தாடகை நீ என்றெல்லாம் அண்டாவில் அள்ளி வைத்து அளந்து வைக்கக்கூடாது நாளைக்கு பார்ப்போம் நடப்பதெல்லாம் நடக்கட்டும் என்றே படுத்துவிட்டால் எழுந்திருக்கும் வேளையிலே பொண்டாட்டி அன்பு வரும் பெரிய நினைவு வரும் கடுகு அரிசியினை கர்த்தரையில் கொட்டிவிட்டால் மறுபடியும் திரும்பாது ஆளாக்கு அரிசியிட்டு அதில் வாழ்வு வாழ்ந்தாலும் தாளாத காதலுடன் தாய்போல் ஊட்டிவிட்டால் தேவரமுதமெல்லாம் சீயன்றே ஆகிவிடும் வாழ்வதற்கும் தாழ்வதற்கும் மனசுதான் காரணமாம் இன்பமன எண்ணிவிட்டால் எப்போதும் இன்பமயம் துன்பமன தோன்றினாலோ தொலையாத துன்பமயம்